இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, நல்ல ஆயனாக இருந்து எங்களை பாதுகாப்பவரே, எங்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்கிறவரே, உமது ஆசீர்வாதங்களுக்காகவும் நீர் செய்கிற நல்ல செயல்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், எவ்வாறு விலக்கப்பட்ட கல் மூலைக்கல்லாக திகழ்ந்தது என்றும், இயேசு கிறிஸ்து மக்களால் புறக்கணிக்கப்பட்டாலும் சிலுவையில் அறையப்பட்டாலும் இயேசு கிறிஸ்துவால்தான் நமக்கு மீட்பு கிடைக்கும் என்பதை புனித பேதுரு தெல்லம் தெளிவாக விளக்குகின்றார். இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், கடவுளின் பிள்ளைகளாக நாம் இருக்கும் பொழுது கடவுளை அவர் இருப்பது போல நாம் காண்கின்ற ஆசீர்வாதத்தை பெறுகின்றோம் என்று விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், நல்ல ஆயன் நானே, தந்தை என்னை அறிந்திருக்கிறார், நானும் தந்தையை அறிந்திருக்கிறேன், அதுபோல நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன என்று தெல்லம் தெளிவாக இயேசு கிறிஸ்து நமக்கு விளக்குகின்றார். இதோ அவர் நமக்காக உயிரை கொடுத்தார். நல்ல ஆயனாக இந்த உலகத்திலே வாழ்ந்தார். இப்பொழுதும் நல்ல ஆயனாக நமக்கு இருக்கின்றார். எனவே இந்த அருமையான நாளிலே நல்ல ஆயனாக இருக்கின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் குரலை கேட்டு நாம் நல்ல ஆட்டு மந்தைகளாக வாழ்வோம். அப்பொழுது ஆண்டவர் நம்மையும் நாம் செய்கின்ற செயல்களையும் ஆசிர்வதிப்பார். ஆண்டவரே, நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்துகின்றீர். நாங்கள் வழி தவறிச் சென்றாலும் எங்களை நீர் அரவணைக்கின்றீர். ஆடுகளை தேடி செல்கின்ற நல்ல ஆயனைப் போல எங்களை தேடி வருகின்றீர். நீர் செய்கிற நல்ல செயல்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாக வாழக்கூடிய அருளை தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.